அன்பர்களே, இன்று ரிஷி பஞ்சமி. சப்த ரிஷிகள் வழிபட்ட காஞ்சிபுரம் சப்தஸ்தான தலங்களை இன்று நாம் தரிசிக்கிறோம். ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்திக்கு அடுத்த நாள் வருவது ரிஷி பஞ்சமி. சப்த ரிஷிகள் பாரம்பரிய வழிபாடு இது. சமுதாய நலனுக்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்த ரிஷிகளுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக இது அனுஷ்டிக்கப்படுகிறது. அத்ரி, பிருகு, குத்ச வசிஷ்டர், கௌதமர், காசியபர், ஆங்கீரசர் ஆகிய ஏழு பேரும் சப்த ரிஷிகள். இவர்கள் பூஜித்த சிவாலயங்கள் காஞ்சிபுரத்தில் சப்தஸ்தான ஸ்தலங்கள் என அழைக்கப்படுகின்றன. ஒரு முறை பிரம்மதேவர் சப்த ரிஷிகளிடம் காஞ்சியில் செய்யப்படும் வழிபாடுகளும் தர்மங்களும் பல மடங்கு பலன் தரும் என்றார். அவருடைய அறிவுரைப்படி சப்த ரிஷிகளும் காஞ்சிபுரத்தில் உள்ள வியாச சாந்தலீஸ்வரர் என்னும் கோவிலுக்கு அருகில் தனித்தனியே சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்டனர். அந்த சிவலிங்கங்கள் அந்தந்த ரிஷிகளின் பெயர்களாலேயே அழைக்கப்படுகின்றன. அவை காஞ்சி சப்தஸ்தான ஆலயங்கள் என அழைக்கப்படுகின்றன. முதலாவது கோவில் ஆங்கீரேஸ்வரர் கோவில். இங்கு இறைவனை பிரதிஷ்டை செய்தவர் ஆங்கீரச மகரிஷி. இந்த ஆலயத்தில் மற்ற ஆறு ரிஷிகளும் வழிபாடு செய்துள்ளனர். இந்த கோவிலை பற்றி காஞ்சி புராணம் எடுத்துரைக்கிறது. விஷ்ணு காஞ்சி பகுதிக்கு கண்ணப்பன் தெரு புளியந்தோப்பில் சாந்தலிங்கேஸ்வரர் கோவில் உள்ளது. இதன் அருகே ஆங்கீரேஸ்வரர் கோவில் உள்ளது. அத்திரி மகரிஷியும் குத்ச மகரிஷியும் ஒரே இடத்தில் தனித்தனியாக சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபட்ட இடம் அத்திரீசம் குக்குசி குக்சேஸ்வரம் என அழைக்கப்படுகிறது. இங்கே ஒரே கருவறையில் ரெண்டு சிவலிங்கங்கள் உள்ளன. அத்திரி முனிவர் பிரதிஷ்டை செய்த லிங்கம் ஆவடையாருடனும் குத்சர் பிரதிஷ்டை செய்த பான வடிவிலும் உள்ளன. சப்தஸ்தானங்களில் இது இரண்டாம் மூன்றாம் கோவிலாக அமைந்துள்ளது. இதை பற்றியும் காஞ்சி புராணம் எடுத்துரைக்கிறது. இங்கு அத்திரி முனிவர் பிரதிஷ்டை செய்த லிங்கமே பிரதானம் என்பதால் இந்த ஆலயம் அத்திரீஸ் ஒரு கோவில் என்று அழைக்கப்படுகிறது. ஆங்கீரேஸ்வரர் கோவில் அருகில் இது உள்ளது. நான்காவது கோவில் காஷ்யபேசம். காசியப முனிவர் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட லிங்கம் காசியபேஸ்வரர் இங்கு உள்ளார். தெற்கே ஆற்றங்கரை அம்மன் கோவில் வளாகத்தின் இடதுபுறம் சிறிய கோவிலாக இது உள்ளது. ஐந்தாவது கோவில் வசிஷ்டேஸ்வரம். வசிஷ்டர் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட வசிஷ்டேஸ்வரர் இங்கு உள்ளார். இந்த சிவலிங்கம் வெடித்து சிதறி பின்னால் வசிஷ்டர் வழிபாட்டால் மீண்டும் ஒன்று கூடியதால் வெடித்து கூடிய வசிஷ்டேஸ்வரர் என இந்த சிவலிங்கத்திற்கு ஒரு பெயர் உண்டு. வியாச சாந்தரீஸ்வரர் கோவிலின் எதிர்ப்புறம் உள்ள குளக்கரையில் தெற்கே அமைந்துள்ளது. ஆறாவது தலம் பார்கவேசம், அதாவது பிருகுமுனிவர் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட பார்கவேஸ்வரர் சன்னதி. காஞ்சியில் தென்புலத்திலிருந்து உத்திரமேரூர் சாலையில் ஓரிக்கை அரசு நகர் பகுதியில் இது அமைந்துள்ளது. ஏழாவது தலம் கௌதமேஸ்வரர் காட்சி தரும் கோவில். கௌதமர் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட இடம். காஞ்சியிலிருந்து உத்திரமேரூர் செல்லும் சாலையில் வெளிங்க பட்டறை அரசமரத்தை தெருவில் இந்த கோவில் உள்ளது. காஞ்சிபுரம் செல்லும்போது இந்த ஏழு கோவில்களிலும் வழிபட்டு சிவன் அருளையும் சப்த ரிஷிகளின் ஆசியையும் பெற்று நற்பேறு பெறுவோமாக. ஓம் நம சிவாய.